வணக்கம் மாணவர்களே, இன்றைய காணொளியில இந்த முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களுக்கான பகுதி 3 வினாத்தாளுக்குரிய குறு வினாக்களில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் சம்பந்தமான காணொளியை பார்க்க போகின்றோம். அப்ப அந்த வகையில குறுவினாக்கள் பகுதி 3ல 10 வினாக்கள் இடம்பெறும். அந்த 10 வினாக்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் சம்பந்தமான காணொளியாகத்தான் இந்த காணொளி அமைய போகின்றது. அப்ப அந்த வகையில பாரதியார் சுயசரிதை என்ற பகுதியில இருந்து புலங்களோடு கரணமும் ஆவியும் போந்து நின்ற விருப்புடன் மானிடன் என்ற வரியில முதலாவது கேள்வியாக புலங்கள் என கருதப்படுபவை. புலங்கள்னு கருதப்படுறது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். இரண்டாவது கேள்வி, இங்கு கரணம் என குறிப்பிடப்படுபவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அடுத்த கேள்வியாக தனிப்பாடல் பகுதியில இருந்து கொங்கருக்கு அமராவதி அளித்த கோவே ராசா குலத்திலகா என்ற வரியினூடாக முதலாவது கேள்வி, இங்கு எந்த மன்னன் சிறப்பிக்கப்படுகின்றான்? குலோத்துங்க சோழன். இரண்டாவது வினா, இப்பாடலை பாடியவர் யார்? புகழேந்தி புலவர். அடுத்த வினா, படரெல்லாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை. இங்கு படரெல்லாம் படைத்தவள் யார்? கைகேயி. இரண்டாவது வினா, செவிலி என்பதன் பொருள் யாது? செவிலி என்பதன் பொருள் வளர்ப்பு தாய். அடுத்த வினா, அல்லாமேல் ஆணை உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி. இங்கு காட்டுப்பள்ளி என்பதன் பொருள் மயானம். அடுத்த வினா, வரிகளில் காதலனின் எத்தகு மனநிலை புலப்படுகின்றது? ஆழமான காதல் உணர்வு. அடுத்த வினா, ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். இங்கு ககனம் என்பது வானம். ஆவண்ணா வினா, காயசித்தி என்றால் என்ன? உடலை உறுதி செய்யும் மூலிகை. அடுத்த வினா, இந்த கம்ப்யூட்டரும் அப்படிதான் அட்சய இருதய கலையில் கைதேர்ந்ததாக இருந்தது. இங்கு அட்சய இருதய கலை என்றால் என்ன? ஒரே பார்வையில் என்னும் திறன். அடுத்த வினா, அக்கலையுடன் தொடர்புடையவன் யார்? இருதுபர்ணன் என்ற மன்னன். அடுத்த வினா, நினைந்து செய்யுறும் கொடுமையால் அளந்தாளை. இங்கு நெடுமையால் உலகளந்தது யார்? விஷ்ணு. கழல் என்பதன் பொருள். கழல் என்பதன் பொருள் ஆண்கள் காலில் அணியும் ஒரு வகை பாதணி. அடுத்த வினா, வலியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு வன்கவிதை. இங்கு பொதிகை என்றால் என்ன? பொதிகை என்பது மலை. வன் என்றால் என்ன? வன் என்பது அழகு.
அல்லது வடிவுன்னு சொல்லலாம், அல்லது வனப்புன்னு சொல்லியும் சொல்லலாம். அடுத்த வினா, தங்க சொரூபம், சிரித்த முகம், 25 வயது இத்தகைய கூற்றுக்களால் சிறப்பிக்கப்படுபவர் சேர்பொன் ராமநாதன். அடுத்த வினா, அவர் வலியை அங்கவஸ்திரத்தில் ஆவாகனம் பண்ணி பக்கத்தில் வைத்துவிட்டு பாடம் சொல்வது வழக்கம். இங்கு அவர் எனப்படுபவர் யார்? அருணந்தி சிவாச்சாரியார். ஆவாகனம் என்பது குறிக்கும் கருத்து நிலை பெற செய்தல் அல்லது பிடித்து வைத்தல். அடுத்த வினா, வெங்கண் பிறைக்கும் கரும்பு இறைக்கும் மெலிந்து அப்பிறைக்கும் விழிவேலே. இங்கு வெங்கண் பிறை என்பதன் கருத்து தரு கண்மையுடைய இளம் பாலச்சந்திரன் அல்லது இளம் பிறை சந்திரன் எழுதினாலும் சரி. அடுத்தது விழிவேல் என்பதில் உள்ள அணி உருவக அணி. அடுத்த வினா, ஓடி மண்டை பற்றி பரபர எனும் பாரில் பின்னாக்கும் உண்டாம். இதில் பின்னாக்கு என்பதற்கு வழங்கப்படும் சிலேடை பொருள். பின்னாக்கு பாம்பின் நாக்கு, பிளவுபட்ட நாக்கு. இன்னொன்று புண்ணாக்கு மாட்டு தீவனம். அப்ப ரெண்டு பொருள்ல வந்திருக்கு. அடுத்தது முதுமொழி வெண்பாவின் பிரதான கருத்து மன திருப்தி. அடுத்த வினா, 486 கம்ப்யூட்டர் என்று உச்சாடனம் செய்தவாறே அதன் வீத பிரதாபங்களை பற்றி ஒரு பரணி பாடினார். இங்கு பரணி என்பதால் கருதப்படுவது சிற்றிலக்கியம். உச்சாடனம் என்பதன் கருத்து உச்சரித்தல். அடுத்து வேதம் மூன்றும் பலாவுள்ள நாடு, விசேஷம் மூன்றும் குலாவுள்ள நாடு. இங்கு வேதங்களை குறிப்பிடுக. இருக்கு, யசுர், சாமம், அதர்வனம். இங்கு விசேஷம் என கருதப்படுபவை நித்தியம், நைமித்தியம், காமியம். அடுத்த வினா, இருதுபர்ணன் என்ற அரசன் தமயந்தியின் இரண்டாவது சுயம்வரத்தில் கலந்து கொள்ள தேரில் விரைகின்றான். இவ்வடிகள் வெளிப்படும் இலக்கியம் கம்ப்யூட்டர் சிறுகதை. அதன் ஆசிரியர் அ. முத்துலிங்கம். அடுத்த வினா, நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரை இடம்பெறும் நூல் இலக்கிய வழி. அடுத்த வினா, வண்டோ காணத்து இடையிருந்து வந்து கமலமது உண்ணும். கமலம் என்பதன் பொருள் தாமரை. அடுத்த வினா, வண்டின் இயல்பு யாது? தாமரையின் சிறப்பறிந்து வந்து தேனை பருகுதல். அடுத்த வினா, பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழும் கனலென எழுந்தார். இங்கு கொழும் கனல் என்றால் என்ன? கொடும் தீ. எழுந்தார் என கட்டுரை ஆசிரியரால் குறிப்பிடப்படுவது நாவலர். அடுத்த வினா, சீரெடுத்த புலையுயிர் சாரர்கள் தேசபக்தர் வரவினை காத்தற்போல். இதில் கையாளப்பட்டுள்ள அணி உவமை அணி. சாரர்கள் எனப்படுவோர் உயிர் கொள்ளும் படை வீரர்கள். இவ்வாறு 20 குறுவினாக்கள் வந்து எதிர்பார்க்கை வினாக்களாக இருக்கின்றது. இந்த 20 வினாக்களிலிருந்து ஏதாவது 10 வினாக்கள் உமக்கு இந்த முறை பரீட்சையில வந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பரீட்சை வினாக்கள் குறித்து காணொலியை பார்க்கின்ற நீங்கள் அனைவரும் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பகிர்வீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த பரீட்சை எதிர்பார்க்கை வினாக்களை வைத்து உங்களுடைய பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.